ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா சந்தை கிளம்பிட்டோம், போயிட்டுருக்குறோம் இப்போ. இங்கே பாருங்க சாத்துக்குட்டி.
இங்க பாருங்க நானு.
என்ன சொன்ன? ஒன்றுமே சொல்லல. ஏ
ஏ அங்க பாருங்க, அந்த ரெண்டரை கிலோ நூறு ரூபா. நான் சொன்னதுக்கு ஒன்றரை கிலோ நூறு ரூபா அப்படின்னீங்க.
ஆ மாற்றி சொல்லிட்டேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நான் இருந்துட்டு அங்கேயும் வந்து ரெண்டரை கிலோ நூறுரூவா சொல்லியிருந்தாங்களா? இல்லைங்க, அங்கேயும் ரெண்டரை கிலோ தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்னைய கிண்டல் பண்ணுற மறந்தாப்புல ஒன்றரை கிலோன்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த பேஜ் பேசுகிறா பாருங்க.
ஆமா ஆமா,
ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க,
சாத்துக்குட்டி ஜாலியா அழுது அடம்பிடிச்சு வந்துட்டான்.
இங்கே பாருங்க, சந்திரதேவ், நானும் பாப்பா நாலு பேருமே வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சந்தைக்கு கிளம்பும்போது ஒரே ஓரியாட்டம், பாப்பா அழு அழுன்னு அழுகிறா. என்ன பண்ணுறது, சரி கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, லக்கேஜ் என் என் மேலே சமத்திட்டா, என்னையும் தூக்குற கூப்பிட்டா பாருங்க.
அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வர்றது.
ஆ சரி போகலாமா?
ஆ போலாம், பாய் சொல்லு.
வேறு வேறு திங்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, வாங்கி தரேன்.
ஆ பப்ஸ் வேணுமே, பப்ஸ் இன்னும் வாங்கவே இல்லை. நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆட நீ சொன்னால் தான் வாங்கி தர வாங்கி தர முடியும். ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்னால் தான் வாங்கி தர முடியும்.
சரி நடங்க,
ஆ
அப்பா வீட்டுல மேக்ஸ் இல்லப்பா.
அப்படியாப்பா, வாங்கிக்கலாம்ப்பா, வாப்பா.
நடங்க போலாம்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு வந்தாச்சு. வந்து மளிகை மளிகை ஜாமான்லாம் வாங்கியாச்சு, காய்கறிலே வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ கிளம்ப போகிறோம்.